ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை அழைக்கின்றோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆராதனை மகோத்சவத்தை முன்னிட்டு இந்த விசேஷ பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நாள் ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி 2025. யோகி மந்த்ராலயம் என்று சொல்லக்கூடிய ராயருடைய விசேஷமான இந்த சன்னிதானத்தில் இந்த சிறப்பு ஒளிப்பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த பதிவை வந்து கடந்த வாரமே நம்ம பதிவு செஞ்சிருக்க வேண்டியது. ஆனால் வரிசையாக நிகழ்ச்சிகள் அங்கே நம்ம அக்ஷயா கோசாலையில் அங்கே அபிவிருத்தி, இங்கே ஆராதனை அரேஞ்ச்மெண்ட்ஸ், இதில் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுத்து. அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற 10ஆம் தேதி ராகவேந்திர சுவாமியுடைய பூர்வ ஆராதனை, 11ஆம் தேதி மகாராதனை, ஆகஸ்ட் 12 செவ்வாய்க்கிழமை உத்தராராதனை. இந்த 3 தினங்களிலும் ராகவேந்திர சுவாமிகள் சன்னிதானம் எங்கெல்லாம் அமைந்திருக்கின்றனவோ அங்கெல்லாம் சிறப்பாக பூஜைகள், அன்னதானம், தோத்திரம், ஹோமம் தான் நடக்கும். நம்மளுடைய மடத்திலையும் காரியசித்தி ராகவேந்திர சுவாமியுடைய மடம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த யோகி மந்த்ராலயத்திலும் விசேஷமான முறையில நிகழ்ச்சிகளை வந்து திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமாக 8ஆம் தேதியே துவஜாரோகணம் அப்படின்ற உற்சவத்தோடு ஆரம்பிப்போம். பொதுவாக ஆராதனைக்கு வந்து நம்ம வரக்கூடிய திரவியங்கள் அரிசி, பருப்பு, காய்கறி, பழம், இதெல்லாம் இத்தியாதிகள்லாம் இங்கே எல்லாத்தையும் ராயர் இருக்க வச்சு, காய்கறி, வாழை இலை எல்லாத்தையும் ராயர்கிட்ட வச்சு அதுக்கு ஒரு பூஜை மாதிரி பண்ணி, அதுக்கு ராயருக்கு ஒரு சமர்ப்பணமாக பண்ணி, அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். இது வழக்கமாக நடக்கிறது. அதற்கும் முன்கூட்டியாக வருகின்ற 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளாக துவஜாரோகணம் கொடியேற்றத்தோடு உற்சவம் தொடங்க இருக்கின்றது. அது என்ன கொடியேற்றம் துவஜாரோகணம்? பெருமாள் கோயிலில், சிவன் கோயிலில், பெரிய பெரிய ஆலயங்களில் தானே கொடியேற்றம்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. தப்பு கிடையாது. மடங்கள்லையும் அது மாதிரி பண்ணுறது ஒன்றும் தவறு இல்லை. இது வந்து இது நமக்கு ஒரு பொது முயற்சி. இது ஏன் இந்த ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னா, கடந்த ஆண்டு நம்ம ஆராதனை முடிஞ்சு நம்ம வாலண்டியர்ஸோட எல்லாம் அப்படியே குழுவாக கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் எல்லாம் ஒன்றா கிளம்பி பூரி ஜெகநாத சுவாமியினுடைய ஆலயத்திற்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போ அந்த பூரி ஜெகநாத சுவாமியினுடைய ஆலயத்தில் நம்ம கொஞ்சம் உதவிகள்லாம் செஞ்சாங்க. அந்த பூஜகர்கள் ஒருத்தர் நமக்கு வந்து ஒரு அந்த டெய்லி அங்கே கொடி மாற்றுவாங்க. கோபுரத்து மேலே, ஜெகநாத சுவாமி ஆலயத்து மேலே கொடி மாற்றுவாங்க. அந்த கொடியை வந்து நமக்கு வழங்கினார். அதை இங்கே நம்ம பாகசாலையில் அதை நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே நைவேத்தியம் பண்ணின ஒரு பானை, அங்கே நைவேத்தியம் அந்த அடுப்புலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கறித்துண்டு, இதெல்லாம் வந்து ப்ரிசர்வ் பண்ணி நம்ம பாகசாலையில் அது இப்போ நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா பகவான் அங்கே இருக்கக்கூடிய உரையணம் அப்படி அன்னதானம் இங்கே நடக்கணும் அப்படின்றதுனால நம்ம வச்சுருக்கோம். இந்த ஆண்டு அவர் வந்து விசேஷமாக இப்போ வந்து ரத யாத்திரை இருக்குது. இந்த ஆண்டு வந்து அந்த ரத யாத்திரை முடிஞ்ச உடனே அந்த கொடியும் நமக்கு வந்து அனுப்புறேன்னு சொல்லியிருக்கார். இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் நம்ம மடத்துக்கு அது அவர் அனுப்பிச்சிட்டார். 1 or 2 டேஸில் நமக்கு அது ரீச் ஆகிடும். அந்த கொடியை வச்சு ஒரு கொடியேற்ற மாதிரி பண்ணி துவஜா ஆரோகணம் அப்படின்ற ஒரு உற்சவத்தை அன்னைக்கு நம்ம துவங்குறோம். அன்னைக்கு அற்புதமான நாள், வரலட்சுமி விரதம் நடக்கக்கூடிய நாள், வளர்பிறை, ரொம்ப அற்புதமான நாள். அதில் நம்ம துவங்கணும்னா ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு கொடி அங்கேருந்து வரும். அவர் வந்து அஷ்யூர் பண்ணியிருக்கார். அது பெரிய விஷயம். அங்கே வந்து அந்த கொடி வந்து ரொம்ப மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சம். எப்படின்னா, கடலோரம் இருக்கக்கூடிய நகரம் ஜெகநாத கஷேத்திரம், ஜெகநாதபுரி, பூரின்றது. அந்த கடல் காற்றுக்கு எதிர் திசையில் அந்த கொடி பறக்கும். காற்றடிக்கும் திசையில தான் கொடி பறக்கும் பொதுவாக விதி. ஆனால் அந்த கோபுரத்து மேல கட்டப்படுகின்ற அந்த கொடியானது காற்றுக்கு எதிர் திசையில் பறக்கும். அது என்ன விசேஷம்ன்றது இது வரைக்கும் தெரியல. அந்த பகவானுடைய அந்த சாநித்தியனுடைய விசேஷம் தான் இது மாதிரி இருக்குன்றது எல்லாருடைய நம்பிக்கை. அந்த கொடி வந்து நமக்கு வருது. அது இங்கே நம்ம ஒரு உற்சவமாக பண்ணி நம்ம பண்ண போகிறோம். இது ஒரு பெரிய கொடுப்பினை. நிற்க 10ஆம் தேதி பூர்வாராதனை. அன்னைக்கு விடிய காலையில் கணபதி ஹோமத்தோட நிகழ்ச்சிகள் தொடங்கி அன்றைக்கி நாதஸ்வர நிகழ்ச்சி இருக்குது. எல்லாம் சிறப்பான நிகழ்ச்சிகள். அன்னைக்கு மகாஜன அன்னதான சேவை, இதெல்லாம் புஷ்ப அலங்காரம், இதெல்லாம் நடக்குது. அன்னைக்கு மாலையில் தாச கீர்த்தனை. மறுநாள் 10ஆம் தேதி, 11ஆம் தேதி ஆகஸ்ட் 11 திங்கட்கிழமை ராகவேந்திர சுவாமிகளுடைய மகாராதனை. நமக்காக ஜீவ பிருந்தாவனம் பிரவேசம் புரிந்த அற்புதமான நாள் ஸ்ராவண பகுள துதி என்று சொல்லக்கூடிய மாஞ்சால கிராமம் என்று தற்பொழுதைய மந்த்ராலயத்தில் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் புரிந்த அற்புதமான ஒரு நாள். அந்த நாளே வந்து அவர் சூஸ் பண்ணல, ஒரு குருமுகம். அவர் வந்து அப்ரோக்ஷித ஞானி, எல்லாம் தெரியும். இருந்தாலும் இதை வந்து குருமுகமாகவே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு கிருஷ்ணத்வைபாயனருடைய வைகுண்ட யாத்திரையின் பொழுது பூஜையிலிருந்து எழுந்து போய் மடத்துலேருந்து வெளியில போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றார். பொதுவாக பூஜையில எதிகள்லாம் உக்காந்தாக்கா எழுந்துக்க மாட்டான். கடைசியாக அந்த தண்ட நமஸ்காரத்துக்கு மட்டும்தான் எழுந்துப்பான். அன்னைக்கு ஒரு வித்தியாசமா பூஜைக்கு நடுவிலேயே போய் மடத்தை விட்டு வெளியில போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து உள்ள வந்து மறுபடியும் பூஜையை கண்டினியூ பண்ணார். அது வந்து ஒரு விசித்திரமான அமைப்பு. அப்போ வந்து எல்லாமே கேட்குறா, என்ன சுவாமி இது மாதிரி பூஜையிலிருந்து வெளியில போக மாட்டல, என்ன ஆச்சுன்னா, இல்லை கிருஷ்ணத்வைபாயனர் நம்ம ரெய்ச்சூர் கிட்ட குஷமூர்த்தி அப்படின்ற ஒரு கிராமத்தில் அவருடைய பிருந்தாவனம் இருக்கு. மகா தபஸ்வி, விடி சன்னியாசி தான், மகா தபஸ்வி. அவர் வந்து வைகுண்ட பிரவேசம் போயிருந்தார். வைகுண்டத்துக்கு வந்து விஷ்ணு தூதர்கள் அழைச்சிட்டு போயிருந்தாங்க. நான் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன், அதனால தான் நடுவில் போயிட்டு வந்தேன் அப்படின்றார். அப்போ ஒரு சங்கேதமா, நீங்க கிளம்பிட்டீங்க, நான் எப்போ அப்படின்னு கேட்டேன். அவர் அப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அப்படின்னார். அப்படின்னா என்னன்னாங்க, அது காலம் வரும்போது சொல்றேன்னு சொல்லி விட்டுட்டார். அதுக்கப்புறம் கிருஷ்ணத்வைபாயனர் வந்து ஜேஷ்ட பூர்ணிமால வைகுண்ட பிரவேசமானார். ஜேஷ்ட மாசம், ஆஷாட மாசம், சிராவண மாசம், 2 மாசம். அவர் பௌர்ணமியில வைகுண்ட பிரவேசமானார். இவர் வந்து பௌர்ணமி கழிஞ்ச துத்தியால இவர் வந்து பிருந்தாவனஸ்தரானார். ரெண்டு வருஷம் கழிச்சு இவர் சித்தியானார். ஐ மீன் பிருந்தாவன பிரவேசமானார். அவர் சொன்ன இது சங்கேதம் இதுதான், 2 ஆண்டு 2 மாதம் 2 நாட்கள் நீ கழிச்சு நீ வா அப்படின்ற மாதிரி அவர் சங்கேதமா சொல்லிட்டு போனார். இதை குருமுகமாக தான் தெரிஞ்சுக்கணும்ட்டு பண்ணார். இது ஒரு அற்புதமான ஒரு நாள். அந்த நாள் அவர் பிருந்தாவன பிரவேசம் புரிந்த குருமுகமாக அவருக்கு கிடைக்கப்பெற்ற அந்த பிருந்தாவன பிரவேச நாள் ஆராதனையாக மகாராதனையாக நாடெங்கிலும் கொண்டாடப்படுகின்றது. அந்த நாள் வருகின்ற 11ஆம் தேதி திங்கட்கிழமை. அன்னைக்கு வந்து ராயருக்கு நம்ம என்ன பிரார்த்தனை பண்றோமோ, என்னெல்லாம் நம்ம வந்து அன்னைக்கு வந்து சேவை பண்றோமோ, என்ன முடிஞ்ச திரவியம், பொருள் உதவி, நிதி உதவி, என்ன பண்றோமோ, சரீர உதவி, இங்க வரக்கூடியவங்களுக்கு வந்து சகாயம் பண்றது, இங்கன்னு இல்லை, அவங்கவுங்களுக்கு எங்கெங்கெல்லாம். ஏன்னா இந்த யூடியூப் பார்க்குறவங்களுக்கு ஒரு வேண்டுகோளாவே சொல்றோம், அங்கங்க ராயருடைய சன்னிதானம் எங்க இருக்கோ அங்கெல்லாம் போய் சேவை பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் ராயருடைய சாநித்தியம் இருக்கும், அங்கே போய் முடிஞ்ச வரைக்கும் சேவை பண்ணுங்க, தொண்டு பண்ணுங்க. அந்த நிர்வாகத்தை காண்பிட்டாங்க, அந்த நிர்வாகத்தை நான் எப்படி சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே தொண்டு பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. அவருடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இது வந்து அப்பண்ணாச்சாரிய ஸ்லோகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த ஒரு நாள் அற்புதமான ஒரு நாள். இங்கே வந்து அன்னைக்கு விடிய காலையில் கோ பூஜையோடு சன்னிதானம் திறக்கப்பட்டு சுவாமிக்கு வந்து பஞ்சாமிரத அபிஷேகம். இந்த ததி விரதம் இந்த மாதம் முழுக்க தயிர் பயன்படுத்தப்பட மாட்டாது, மோர் சேர்த்துண்டு பஞ்சாமிர்தம் முக்கணிகளால், மா பலா வாழை முக்கணிகளால் விசேஷமான முறையில் பஞ்சாமிர்த அபிஷேகம். அதனைத் தொடர்ந்து அன்னைக்கு சுதர்சனோகம் இருக்கு, மகா சிறப்பு கூட்டு பிரார்த்தனை இருக்கு.
அன்னைக்கு மகாஜன அன்னதான சேவை, இதெல்லாம் வந்து சிறப்பான நிகழ்ச்சிகள். அன்னைக்கு மாலையில் நம்ம சென்னையில் வந்து சாதுர்மாசம் அனுஷ்டிக்கக்கூடிய உடுப்பி அஷ்டமடங்களில் ஒரு மடமான காணியூர் மடாதீசர் ஸ்ரீ ஸ்ரீ வித்யா வல்லப தீர்த்த சுவாமிகளுடைய தொட்டிலோத்சவ பூஜை இங்கே நடக்க போகிறது. அவருடைய பூஜாமூர்த்தி நரசிம்ம சுவாமியோட இங்கே வந்து விசேஷமான முறையில் தொட்டில் பூஜை நடக்க போகிறது. அது ஒரு பொதுவாக சொன்ன இந்த சாதுர்மாச காலத்தில் யதிகளை தரிசனம் பண்ணணும். நம்ம மடத்துக்கு நம்மளை தேடி வந்து சுவாமிகள் வரார். அதனால் அந்த உற்சவத்தில் கலந்து கொண்டு அந்த தொட்டில் உற்சவம் வந்து பகவானுக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்ச்சி அது. அதில் வந்து கலந்துண்டு அவர் சுவாமியுடைய பிரசாதத்தை, அவருடைய மந்திராட்சதையை வாங்கிட்டு ராயருடைய பரிபூர்ண குரு கடாட்சத்திற்கு பாத்திராகலாம். மறுநாள் உத்தராராதனை. உத்தராராதனை வழக்கம் போல் நம்ம வந்து அன்னைக்கு இப்போ கொஞ்சம் ப்ரோக்ராம்லாம் நம்ம கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணியிருக்கோம். கல்ச்சுரல் ப்ரோக்ராம் தான் இந்த ஆண்டு கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் நிதி உதவி, நிதி பிரச்சனை எல்லாம் இருக்குன்றதுனால அதை நாங்கள் கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணியிருக்கோம். அந்த உத்தராராதனை அன்னைக்கு யூஸ்வலாக சாயந்தரம் தான் நாங்கள் பலமந்திராட்சதெல்லாம் வச்சுட்டு இருப்போம். ஆனால் இந்த ஆண்டு வந்து காலையிலேயே நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சு விடுறோம். அன்னைக்கு காலையிலேயே சுவாமிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், அன்னதானம், பலமந்திராட்சதை. இந்த பலமந்திராட்சதை இங்கே நம்ம எப்படி பண்ணுறோம்னா, துவஜாரோகணம் நம்ம பண்ணக்கூடிய நாள்லேருந்து பிருந்தாவனத்து மேலே மந்திராட்சதையை போட்டுடுவோம். பூர்வாராதனையும் போடுவோம். இந்த ஆண்டு வந்து துவஜாரோகணம் அந்த நிகழ்ச்சியிலேருந்து டெய்லி மந்திராட்சதையை வந்து பிருந்தாவனத்து மேலே போட்டுடுவோம். டெய்லி போட்டு போட்டு எடுப்போம். அதை அப்படியே எடுத்து வச்சிருவோம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து பலமந்திராட்சதையை அன்னைக்கு வரக்கூடிய டிவோட்டிஸ்க்கு அத்தனை பேருக்கும் நாங்கள் பிரசாதமாக தருவோம். கிட்டத்தட்ட 5-6 நாள் அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த மந்திராட்சதை எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்போம். அது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. அதை வாங்குறதுக்கு போட்டி போட்டுன்னு வருவாங்க நம்ம டிவோட்டிஸ், இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய டிவோட்டிஸ். ஒரு நல்ல விசேஷமான ஒரு ஒரு கெட் டுகெதர்னு சொல்றோம். அது ஒரு பரஸ்பரமான ஒரு நிகழ்ச்சி. அதை தொடர்ந்து இந்த ஆண்டு 15ஆம் தேதி, ஆகஸ்ட் 15ஆம் தேதி வாலண்டியர்ஸ் டே. இந்த ஆராதனைக்கு வந்து நம்ம வாலண்டியர்ஸ்னுடைய சிறப்பு ரொம்ப, அவங்க சேவை வந்து மிக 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 சிறப்பான ஒரு சேவை. அது வந்து சொல்லுறதுக்கு வார்த்தைகள் கிடையாது. அப்படி ஒரு அற்புதம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம வாலண்டியர்ஸ். முதல் நாள் ஊர்வலம் போயிட்டு வந்தோம். இப்போ வந்து இன்னைக்கு பாத்திரம் எல்லாம் இறக்கி எல்லாம் ஒரு இன்னும் இருக்கு, இன்னும் 2, 3, 4 நாளைக்கு சரியான ஒர்க் இருக்குது. நேரம் காலம் பார்க்கறது கிடையாது, நேரம் காலம் கிடையாது. எந்த இதையும் பார்க்காம ஒரு சொன்ன சொன்ன ஒரு இதுக்கு வந்து வாலண்டியர்ஸ் இது மாதிரி அமையிறது. அந்த வாலண்டியர்ஸுக்கெல்லாம் ஒரு சிறப்பு கிடைக்கணும், அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கணும், அவங்களுக்கெல்லாம் ராயருடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்றதுனால ஒரு வாலண்டியர்ஸ் டேன்னு நம்ம செலிப்ரேட் பண்றோம். 1990லேருந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு வந்து 15ஆம் தேதி ஆகஸ்ட் வச்சிருக்கோம். அன்னைக்கு என்ன ஒரு சிறப்பு நிகழ்ச்சின்னா, அம்பத்தூர்ல வந்து ராகவேந்திர பக்த குடும்பம் அப்படின்னு ஒரு இயக்கம் ஒன்று இருக்கு. அவர் சேத்துராமன் ஒரு அற்புதமான ராயருடைய பக்தர், அதீத பக்தி உள்ள ஒரு மா மனிதர். அவர் வந்து இந்த ராகவேந்திர சுவாமி ஸ்தோத்திரத்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிருக்கார். பாமர மக்கள் கிட்ட அற்புதமா கொண்டு போய் சேர்த்திருக்கார். அவருடைய பணி வந்து அளப்பரியாத ஒரு பணி. அவருக்கு பரிபூர்ண ராயருடைய கடாட்சம் இருக்கு. அவங்க அந்த டீம்னுடைய ஸ்தோத்திர பாராயணம் அன்னைக்கு வச்சுருக்கோம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எல்லாம் வந்து ராயருடைய ஸ்தோத்திரம் சொல்லி அப்போ வைப்ரேஷனே வேற மாதிரி இருக்கும். அதனால் அவங்களுக்குன்னு ஒரு தனி நிகழ்ச்சி பண்ணி நம்ம வாலண்டியர்ஸ் டே அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை நம்ம பண்ணோம்னாக்கா ஒரு ஸ்ரேயஸ் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு அனுகிரகம் கிடைக்கட்டும்ன்றதுனால அது ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். ஏன் இதெல்லாம் கொஞ்சம் சிலதெல்லாம் கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணியிருக்கோம். கல்ச்சுரல் ப்ரோக்ராம்லாம் வழக்கம் போல இல்லை அப்படின்னா இதில் வந்து ஒரு கண்டினியூவாக பண்ணுற ஒரு ப்ரோக்ராம்னாக்கா நாகை முகுந்தன், கலைமாமணி நாகை முகுந்தன் அவருடைய சிறப்பு சொற்பொழிவு, நம்ம குப்புசாமி அவருடைய தாசகீர்த்தனை, மடத்தினுடைய ஆஸ்தான வித்வான். இதை தவிர பெருசாக ஒன்றும் நம்ம இந்த ஆண்டு ஏன் ஒத்துக்கலைன்னா, நம்ம கோசாலையில் ஒரு இடம் வாங்க போகிறோம். நம்ம அக்ஷய கோசாலைக்கு இடம் பத்தலை. டே பை டே கோமாதாக்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ கறவை மாடுகள் குறைஞ்சிருக்கு. இப்போ ஒரு கறவை மாடு இப்போ இந்த வாரம் வந்து நாங்கள் வந்து ஒரு சமஷ்டி கோதானமாக பண்ண போகிறோம். அது 1 or 2 டேஸில் அந்த அறிவிப்பும் நாங்கள் வெளியிட போகிறோம். அந்த சமஷ்டி கோதானமாக பண்ணின அந்த மாடை வச்சு அந்த ஒரு இப்போ இடம் பத்த மாட்டேங்கிறது. ஒரு அன்பர் நமக்கு வந்து அங்கே சகாயம் பண்ணக்கூடிய ஒரு சீனுன்ற ஒரு ஸ்ரீனிவாசன் பேர், சீனு அன்பா கூப்பிடுவாங்க, அந்த வெள்ளை சீனுன்னு சொல்லுவாங்க. அவருடைய ஒத்துழைப்புனால 1 ஏக்கர் இடம் நமக்கு வந்து கிடைக்க போகிறது. அந்த ஃபென்சிங்கு, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் சேர்த்தோம்னாக்கா ஒரு பெரிய தொகை தேவைப்படுறது. அதுக்கு வந்து இப்போ நம்மக்கிட்ட நிதி கிடையாது. ஏற்கனவே வந்து கொஞ்சம் பவித்திரவனம் வாங்கினதுல நம்ம கொஞ்சம் கடன்லாம் இருக்குது. ஸோ இப்போ இது வந்ததுன்னா இப்போ அட்ஜசண்டாக வர்றதுனால இப்போ நமக்கு தேவை. அது மட்டும் இல்லை, இப்போ அவர் பெண்ணுக்கு திருமணத்துக்காக அந்த இடத்த வைக்கிறார். அது ஒரு நல்ல அவருக்கு நம்ம கொடுக்குற காசு ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறது. அந்த குழந்தைக்கு வந்து அந்த பெண் குழந்தைக்கு கொஞ்ச நாளாக நம்ம தடைப்பட்டுனே இருந்தது. இப்போ ஒரு நல்ல ஒரு அலையன்ஸ் வந்து பண்ண போகிறார். ஸோ இப்போ நம்ம கொடுக்குற காசு வந்து ஒரு நல்ல காரியத்துக்கும் பயன்பட போகிறது. இது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நம்ம கோமாதாக்கள் வந்து காலார நடக்க விட்டு பார்க்கறது. இப்போ இருக்கிற இடம் பத்த மாட்டேங்கிறது. இப்போ இதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி தான் நாங்கள் வந்து கொஞ்சம் ஆராதனை நிகழ்ச்சிகளை கொஞ்சம் சுருக்கிட்டோம். அன்னதானத்தை நாங்கள் சுருக்கலை. ஓமமோ பூஜையோ அதிலெல்லாம் கை வச்சோம்னா இவர் வந்து எங்களை வேற மாதிரி பனிஷ் பண்ணிடுவார். அதனால வரக்கூடிய ஜனங்களுக்கு அது பிரசாதம் கிடைக்கணும், ஒவ்வொருத்தரும் திருப்தியா போகணுன்றதுல அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வழக்கம் போலன்றதை விட வழக்கத்தை விட அதை கொஞ்சம் இன்னும் சிறப்பாகவே நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அவர் அருளால. ஸோ இந்த அத்துணை நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு ஆராதனையிலும் கலந்து கொண்டு கோசாலைக்கு அது பூமிதானத்திற்கும் ஒத்துழைப்பு தந்து காமதேனுவாம் கல்பவிருட்சமாம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய பரிபூர்ண குரு கடாட்சத்திற்கு பாத்திராகும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நம. ஹரி ஓம்.